பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவிலேயே முன்னோடி நகரமாகவும் தமிழ்நாட்டுல முதல் நகரமாகவும் சுகாதாரத்துல விளங்கியது நம்ம மதுரை மாநகரம். இப்போ இந்தியாவிலேயே அசுத்தமான நகரத்துல முதலிடத்துல இருக்கும்னு நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு. மத்திய அரசு ஒவ்வொரு வருஷமும் ஸ்வச் பாரத் ரேங்கிங்ஸ் மூலமாக சுகாதாரத்துல தரவரிசை பட்டியல் வெளியிடுவது வழக்கம். இந்த வருஷம் வெளிவந்த பட்டியலை பார்த்தா ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆமாங்க, வரலாற்று சிறப்புமிக்க நம்ம மதுரை அசுத்தமான நகரத்துல முதலிடம்னு பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாகவும் இருந்துச்சு. இதே மதுரை பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சுகாதாரத்துல முதன்மை நகரமாக இருந்தது. அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சுதந்திர தினத்தில் விருதும் வழங்கினாங்க. வெறும் பணத்துக்காகவும் ஊழலுக்காகவும் பல்வேறு திட்டங்களை ஆரம்பிச்சு எதையுமே முழுசா முடிக்க முடியாமல் செயல்படுத்த முடியாமல் கிடப்புல போட்டிருக்க இந்த திமுக அரசோட செயல்பாட்டால நம்ம மதுரை ரொம்பவே அசுத்தமா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரை மாநகராட்சியில இருநூறு கோடி ரூபாய் வரி முறைகேடு செஞ்சிருக்காங்கன்னு இந்த மாநகராட்சியோட மேயர் ராஜினாமா செஞ்சாங்க. அவங்களோட கணவரும் கைது செய்யப்பட்டாங்க. இப்போ மதுரை மக்கள் கேக்குற ஒரே கேள்வி என்னன்னா, வரி முறைகேட்டுல காட்டுன அக்கறைய ஏன் மதுரை மாநகராட்சியின் வளர்ச்சி பணியில காட்டலன்னு தான்.